Hi friends, welcome back to Aanmeega Vazhikaati. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, தை அமாவாசையால் அதிர்ஷ்டம் பெற்ற ஆறு ராசிகளை தாங்க பார்க்க போகிறோம். ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை அமாவாசை. ஜோதிடத்தின் அடிப்படையில் கிரகங்களின் மாற்றத்தினால் இந்த தை அமாவாசையை தொடர்ந்து அடுத்த ஒரு மாதத்திற்கு அதிர்ஷ்ட காற்றை சுவாசிக்க போகும் ஆறு ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை பற்றிய ஜோதிடம் சார்ந்த வீடியோ தான் இது. இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கும் அடுத்த ஒரு மாதத்திற்கு யோகம்தான். இந்த பட்டியலில் உங்களுடைய ராசி இருக்கான வீடியோவை முழுசா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய கஷ்டத்திற்கு எந்த வகையில் விடிவு காலம் பிறக்கும் என்பதையும் ஜோதிடம் சார்ந்த இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். முதலில் மேஷம். செவ்வாயை அதிபதியாக கொண்ட மேஷ ராசிக்காரர்களுக்கு முன்கோபம் கொஞ்சம் வரும். ஆனால் யாராவது உதவி என்று வந்து கேட்டால் உங்களால் முடிந்தவரை உங்கள் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் உதவிகளை செய்வீர்கள். இதனாலேயே உங்களுக்கு வரக்கூடிய எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருந்தாலும் பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்பை கொடுக்காது. கடைசி நிமிடத்தில் கடவுள் கை கொடுத்து விடுவான். அதே போலத்தான் இப்போது கஷ்டத்தை கடந்து வந்து கொண்டிருக்கும் உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகிறது. வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு மனதிற்கு பிடித்த கை நிறைய சம்பளத்தோடு வேலை கிடைக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். தடைப்பட்டு வந்த சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடக்கும். நிதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். வாங்கிய கடனை எல்லாம் திருப்பி கொடுக்கிற நல்ல காலம் வந்துவிட்டது. அடுத்ததாக ரிஷபம். ஏதாவது ஒரு குறிக்கோளை மனதில் வைத்து கொண்டு அயராது உழைத்து கொண்டிருக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த தை அமாவாசையிலிருந்து நல்ல காலம் பிறந்துவிட்டது. அந்த இறைவனின் பரிபூரண ஆசியானது உங்களுக்கு இருக்கிறது. கொஞ்சம் வயதானவர்கள் பிடித்தமான கோவிலுக்கு செல்ல வேண்டும் என நினைத்து கொண்டிருப்பீர்கள். அந்த பயணங்களை தொடர இது ரொம்ப ரொம்ப நல்ல காலமாகவே இருக்கும். ஆன்மீக சுற்றுலா செல்லலாம். புதிதாக தொழில் தொடங்க வேண்டும் என நினைப்பவர்கள் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் தொடங்கலாம். கடுமையாக கடன் சுமையில் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு கடன் பிரச்சனை தீரும். வெளி மாநிலங்களில் வேலை வேண்டும், வெளியூரில் வேலை வேண்டும் என முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த ஒரு மாத காலகட்டத்திற்குள் நிச்சயமாக நல்ல செய்தி வந்து சேரும். அடுத்ததாக கடகம். எதையுமே மனதில் வைத்து மறைக்காமல் வெளிப்படையாக பேசும் குணத்தை கொண்டவர்கள் நீங்கள். சந்தோஷத்தையும் உங்களால் அடக்க முடியாது, துக்கத்தையுமே உங்களால் அடக்க முடியாது. உங்களுக்கு அடுத்த ஒரு மாதம் அதிர்ஷ்டம் அடைந்தான். நீண்ட நாட்களாக முயற்சி செய்து வந்த ஒரு நல்ல காரியம் அடுத்து வரக்கூடிய ஒரு மாதத்திற்குள் உங்களுக்கு நடக்கப் போகிறது. அது எந்த சுப நிகழ்ச்சியாக வேண்டுமென்றாலும் இருக்கலாம். வீடு வாங்குவது, வண்டி வாகனம் வாங்குவது அல்லது தங்க நகை வாங்குவது போன்ற புது வரவுகள் உங்களுக்கு இருக்கிறது. வருமானம் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு நிரந்தர வருமானத்திற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். காதல் கைகூடும். திருமணம் வரை செல்லும். மனதிற்கு பிடித்த நிறைய நல்ல காரியங்கள் நடக்கும். வியாபாரத்தில் செய்யக்கூடிய புதிய முதலீடுகள் பெரிய அளவில் லாபத்தை ஈட்டித்தரும். அடுத்ததாக விருச்சகம்.
விருச்சிக ராசிக்காரர்களை அவ்வளவு சுலபமாக நம்மால் நெருங்க முடியாது. நல்லா பேசுறாங்களே என்று கிட்ட நெருங்கி போனால் கோபப்படுவார்கள். கோபப்படுகிறார்கள் என்று விலகி சென்றால் அவர்கள் நம்மை நெருங்கி வருவார்கள். இப்படி இவர்கள் புரியாத புதிராகத்தான் இருப்பார்கள். விருச்சக ராசிக்காரர்கள் கடந்த சில நாட்களாக ரொம்பவுமே மன கஷ்டத்தையும் மனவேதனையையும் எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலையில் இருந்திருப்பார்கள். அப்பேற்பட்ட கஷ்டங்கள் எல்லாம் அடுத்து வரக்கூடிய ஒரு மாதத்தில் விலகப் போகிறது. உங்களுக்கு மன நிம்மதி, இரவில் நல்ல தூக்கம் கிடைக்கப் போகிறது. இந்த மாதம் கிடைக்கக்கூடிய புதிய மனிதர்களின் சந்திப்பு, புது புது அனுபவங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முன்னேற்றத்தை கொடுக்கும். எதிர்பார்க்காத நல்லது எதிர்பாராத நேரத்தில் வந்து உங்களை ஆச்சரியப்படுத்தும். அடுத்ததாக மகரம். மகர ராசிக்காரர்கள் பொதுவாகவே நேர்மையாக நடந்து கொள்வார்கள். அடுத்தவர்களுக்கு துரோகம் நினைக்க மாட்டார்கள். குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்கணும் என்று நினைக்க மாட்டார்கள். உங்களுக்கு இது நாள் வரை ஏற்பட்ட அவமானங்களிலிருந்து இனி வரக்கூடிய காலகட்டத்தில் விடுதலை கிடைக்கும். உறவினர்கள் உங்களை ஒதுக்கி வைத்திருக்கலாம். வேலை செய்யும் இடத்தில் உங்களை ஒதுக்கி வைத்திருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் அவர்கள் உங்களுடைய நல்ல மனதை புரிந்து கொள்வார்கள். ஒதுக்கி வைத்தவர்கள் எல்லாம் உங்களை தூக்கி கொண்டாட போகிறார்கள். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர வாய்ப்புகள் உள்ளது. உங்களுக்கு துரோகம் நினைத்தவர்கள், உங்களுடைய எதிரிகள் எல்லாம் உங்களை போற்றி புகழ்வார்கள். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். அடுத்ததாக மீனம். மீன ராசிக்காரர்கள் மிகவும் குழந்தை உள்ளம் கொண்டவர்கள். யாராவது பத்து நிமிடம் தொடர்ந்து உங்களிடம் பேசினால் சுலபமாக உங்களை ஏமாற்றி விடலாம். அவர்களுடைய பேச்சுக்கு மயங்கி அவர்கள் சொன்ன பேச்சை கேட்க தொடங்கி விடுவீர்கள். இப்படிப்பட்ட குணத்தை கொண்ட உங்களுக்கு கடந்த சில நாட்களாக நிதி நிலைமை ரொம்பவும் மோசமாகவே இருந்திருக்கும். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் அடுத்து வரக்கூடிய நாட்களில் சரியாகும். கடன் சுமை குறையும். அடகு வைத்த நகைகளை மீட்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். மேல் அதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்வார்கள். நீண்ட தூர பயணம் வெற்றியை கொடுக்கும். இடமாற்றம் நல்லது செய்யும். தொழிலில் அமோகமான வெற்றியை அடைய போகிறீர்கள். அது மட்டுமல்லாமல் சிறந்த பணியாளர், சிறந்த மனிதர், சிறப்பான தொழிலதிபர் என்ற பட்டங்கள், விருதுகள் எல்லாம் கூட சிலருக்கு கிடைக்கப் போகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.